எல்லோருக்கும் வணக்கம். திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் 108 திவ்ய தேசங்களில் 4வது திவ்ய தேசம். திருச்சியிலிருந்து துறையூர் பேருந்து வழியில் 20 கிலோமீட்டர் தொலைவில் மண்ணச்சநல்லூர் அருகில் இருக்கிறது. கோட்டை போல் அமைக்கப்பட்டுள்ளது இந்த கோவிலின் கோபுரம். இந்த கோவிலின் மூலவரின் பெயர் புண்டரீகாட்ச பெருமாள். தாயார் செங்கமலவல்லி தாயார், பங்கைய செல்வி என்றும் பங்கஜவல்லி என்றும் அழைப்பார்கள். தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் மணிகர்ணிகா, சக்கர தீர்த்தம், புஷ்கல தீர்த்தம், வராக தீர்த்தம், கந்த தீர்த்தம், பத்ம தீர்த்தம். விமானம் விமலாகிருத விமானம். இங்கு மங்களாசாசனம் செய்திருக்கும் ஆழ்வார்கள் திருமங்கை ஆழ்வார், பெரியாழ்வார். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். ஒரு சமயம் பாற்கடலில் திருமாலும் திருமகளும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது திருமால் திருமகளை வெகுவாக புகழ்ந்து கொண்டிருந்தார். அவள் கருணையால்தான் அனைத்து உயிர்களும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது எனவும் அதில் தனக்கு பரம திருப்தி எனவும் கூறிக்கொண்டிருந்தார். ஏதாவது வரம் வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு திருமகள் திருமாலின் திருமார்பில் தான் நித்திய வாசம் செய்வதால் தனக்கு தனியாக வரம் எதுவும் வேண்டாம் என்று சொன்னாள். இருந்தாலும் திருமால் ஏதாவது வரம் கேள் என்று கூறினார். இருப்பினும் தேவர்களைக் காட்டிலும் திருப்பாற்கடலில் தனக்கு அதிக உரிமை வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு பெருமாள் தான் திருப்பாற்கடலில் அனைத்துமாக இருப்பதால் திருமகளின் கோரிக்கையை ஏற்க முடியாது என்று சொல்லிவிட்டார். ஆனால் பூலோகத்தில் சிபி சக்கரவர்த்திக்கு தான் தரிசனம் தரும்போது திருமகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவதாக உறுதி கூறினார். ஒரு சமயம் தென்னிந்திய பகுதியில் வசிப்பவர்களுக்கு அசுரர்கள் தொல்லை கொடுத்து வந்தார்கள். அந்த சமயத்தில் சிபி சக்கரவர்த்தி அவர்களை அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். அப்போது ஒரு வெள்ளை வராகம், அதாவது பன்றி, அங்கு தோன்றி அவர்களுக்கு நிறையா இன்னல்களை கொடுத்தது. சிபி சக்கரவர்த்தி படை வீரர்கள் எவ்வளவு முயன்றும் அந்த பன்றியை பிடிக்க முடியவில்லை. சிபி சக்கரவர்த்தியே பிடிக்க முயன்றார். அது தப்பித்து மலை மீதுள்ள புற்றில் மறைந்துவிட்டது. சிபி சக்கரவர்த்தி அதை பிடிக்க மலையை சுற்றி வந்தார். அப்போது ஒரு குகையில் மார்க்கண்டேய மகரிஷி உட்கார்ந்து கொண்டிருந்தார். அவர் கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தார். விஷயத்தை மார்க்கண்டேய முனிவரிடம் சொன்னார் சிபி சக்கரவர்த்தி. அப்போது மனம் மகிழ்ந்தார் முனிவர். வராக வடிவில் வந்தது ஸ்ரீமன் நாராயணனே, அவர் உனக்கு அருள் பாலித்திருக்கிறார். நான் அவரை நினைத்துதான் தவம் செய்து கொண்டிருக்கிறேன். நீ மிகவும் கொடுத்து வைத்தவன் என்று கூறினார். மேலும் அங்குள்ள புற்றில் பாலால் அபிஷேகம் செய்ய பணித்தார். அரசனும் அவ்வாறே செய்தார். ஸ்ரீமன் நாராயணன் தோன்றினார். அனைவருக்கும் அருள்பாலித்தார்.
அப்போது தரிசனத்திற்காக வந்திருந்த திருமகளை நோக்கி சொன்னார், உன் விருப்பத்தின்படி அனைத்து அதிகாரத்தையும் நான் உனக்கு தருகிறேன். நான் அர்ச்சா ரூபமாக இருந்து கொண்டு அனைவருக்கும் அருள்பாலிக்கப் போகிறேன் என்று கூறினார் பெருமாள். மகாலட்சுமி தாயாரும் மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டாள். சிபி சக்கரவர்த்தி அனைவரிடத்திலும் விடை பெற்று கொண்டான். தான் ராவணனை அழிக்கப் போவதாக சொன்னான். அப்போது மார்க்கண்டேய முனிவர் சொன்னார், ராவணனை அழிக்க பெருமாள் ராம அவதாரம் எடுக்க இருப்பதாக கூறினார். அவரை அவர் நாட்டுக்கு சென்று நாட்டை ஆளும்படி சொன்னார். மன்னருக்கு இதில் திருப்தி இல்லை. அப்படியென்றால் காட்சி கொடுத்த பெருமாளுக்கு கோவில் எழுப்பும்படி முனிவர் சிபி சக்கரவர்த்தியிடம் கூறினார். அவரும் அவ்வாறே செய்வதாக உறுதியளித்தார். கோவில் கட்டும் பணிக்காக 3700 குடும்பங்களை அழைத்து வந்தார் சிபி சக்கரவர்த்தி. அவர்களில் ஒருவர் இறந்து விட்டார். இறந்த ஒருவருக்கு பதிலாக 3700 பேரில் ஒருவராக இருந்து 3700 குடும்ப கணக்கிற்கு குறைவு ஏற்படாமல் பார்த்து கொண்டு அனைத்து பணிகளையும் செய்து முடிப்பதாக உறுதி அளித்தார் பெருமாள். திருமால் அளித்த வரத்தின்படி செங்கமலவல்லி மூலஸ்தானத்திலேயே இருந்து கொண்டு திருவிழா காலங்களில் பெருமாளுக்கு முன்னர் பல்லக்கில் எழுந்தருள்கிறாள். புண்டரீகன் என்ற பக்தன் திருவெள்ளறையில் ஒரு நந்தவனம் அமைத்தார். அதில் வளர்ந்த துளசியால் பெருமாளையும் தாயாரையும் பூஜித்து வந்தார். அதில் மனம் மகிழ்ந்தார் பெருமாள். அவருக்கு தரிசனம் கொடுத்தார். அதனாலேயே இங்குள்ள பெருமாளுக்கு புண்டரீகாட்ச பெருமாள் என்ற பெயர் வந்தது. பெருமாள் கிழக்கு பார்த்த நிலையில் அனைவருக்கும் அருள்பாலிக்கிறார். 50 அடி உயரத்தில் வெண்மையான பாறையால் ஆன ஒரு குன்றின் மீது இந்த தலம் இருக்கிறது என்பதால் வெள்ளறை என்ற பெயர் வந்தது. திருவெள்ளறை என்பது மரியாதைக்குரியது. முன் கோபுரம் பூர்த்தியாகாத நிலையில் இருக்கிறது. இந்த தலத்தில் பெருமாளை தரிசிக்க 18 படிகளை கடக்க வேண்டும். இது கீதையின் 18 அத்தியாயங்களை குறிக்கிறது. கோபுர வாயிலில் இருக்கும் 4 படிகள் 4 வேதங்களை குறிக்கிறது. பலி பீடத்தை வணங்கி 5 படிகளை கடக்க வேண்டும். இது பஞ்சபூதங்களை குறிக்கிறது. பெருமாளை தரிசிக்க 2 வழிகள் இங்கு இருக்கிறது. அந்த 2 வழிகள் என்னவென்றால் தட்சிணாயன வழி என்றும் உத்தராயண வழி என்றும் பெயர் இருக்கிறது. இத்தலத்தில் பெருமாளை கருடாழ்வார், சிபி சக்கரவர்த்தி, மார்க்கண்டேய முனிவர், நான்முகன், ஈசன் தரிசித்துள்ளார்கள். இந்த தலத்தில் பலிபீடத்தின் முன்பு முதலில் கோரிக்கையை வைக்க வேண்டும். கோரிக்கை நிறைவேறியதும் பலிபீட திருமஞ்சனம் செய்து பொங்கல் படைத்து பிரார்த்தனையை நிறைவேற்ற வேண்டும். குழந்தை வேண்டும் என்பவர்கள் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி பெருமாளுக்கு அமுது செய்த பொங்கலை உண்பது வழக்கம்.
இந்த கோவிலுக்கு நாமும் சென்று புண்டரீகாட்ச பெருமாளை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.